السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم، وقال النبي صلى الله عليه وسلم: وصلت المرأة خمسها وصامت شهرها إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் மீது உண்டாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ஒன்பதாவது தராவீஹ் தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை ஒன்பதாவது நோன்பை நோன்பு இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்தி, டெய்லியும் பொதுவான பயான் பண்றதா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து இங்க ஆலிமாக்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானது, இது எனக்கு டவுட்டா இருக்கு, இது எனக்கு தேவைப்படுது, இந்த விஷயம் எப்படி சொல்லுங்க என்பதாக நாளைக்கு நீங்க லிஸ்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி பேசுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சௌஜா, ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கணவனுக்கு கட்டுப்பட்டாலே அந்த பெண்மணி சொர்க்கம் அடைந்துவிடுவாள் என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்க எல்லாம் கேட்கக்கூடாது, என்ன அனிதா, நீங்க பெண்களை பத்தி பயான் பண்றீங்க, கணவன் மனைவி பத்தி பயான் பண்ணி கேட்கக்கூடாது. இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சட்டம். அதனாலதான் இந்த டாபிக் நான் நேற்று நைட்டு இன்ஷா அல்லாஹ் யோசித்து அந்த அடிப்படையில் நான் பேசுறேன், இன்ஷா அல்லாஹ் பேசுறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை குறித்து பல அம்சங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டாலே அவள் சொர்க்கத்துக்கு போயிடுவாள் என்பதாக சொன்னார்கள். ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, யாரு வந்து அஞ்சு வேளை தொழுது, வஸல்லத்தில் மர்அத்து ஹம்ஸஹா, யாரு அஞ்சு வேளை தொழுது, வஸாமத் ஷஹ்ரஹா, யாரு அதாவது ரமலானுடைய மாதத்தில் 30 நோன்பை, அந்த மாதத்தில் முழுக்க 30 நோன்பை வைத்து, வஅஹ்ஸனத் ஃபர்ஜஹா, யாரு தன்னுடைய ஃபர்ஜ், அதாவது தன்னுடைய கற்பை யாரு பாதுகாப்பாரோ, இன்னும் வஅதாஅத் அலஹா, யாரு தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுவாரோ, இத்தாஅத் கொடுப்பாரோ, அவர் தஹலத் மின் ஐ ஷைஇன் பாபல் ஜன்னா. அதாவது அவர் மொத்தம் இந்த நாளை கியாமத் நாள்ல 8 சொர்க்கம் இருக்கு. இவையெல்லாம் யாரு 5 பேரை தொழுது, யார் நோன்பு வைத்து, யாரு தன்னுடைய கற்பை பாதுகாத்து, யாரு தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா 8 சொர்க்கத்துல நீ நாடிய சொர்க்கம் வாயிலாக நீ நுழைந்துவா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மாமி என்ன பண்றாங்கன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. அதாவது தேவைக்காக வராங்க. தேவை முடிஞ்சிருச்சு. இப்ப முடிஞ்சு இவங்க போறாங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, இது மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நிக்காஹ் ஆயிடுச்சு யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, உன்னுடைய கணவனுக்கு நீ எப்படி கட்டுப்படுகிறாய், எப்படி இத்தாஅத் கொடுக்கிறாய் என்பதாக கேட்கும் போது அப்ப அந்த பெண்மணி சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவருக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் கட்டுப்படுகிறேன், இன்னும் என்னுடைய சக்திக்கேற்ப ஒரு கணவனுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்பதாக சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், இது மாதிரி நீ ஒரு கணவனுடைய விஷயத்துல கவனமாக இரு, நீ ஒரு கணவனுடைய விஷயத்துல கவனமாக இரு. ஏன் என்று கேட்டால் உன்னுடைய கையில தான் இருக்கு, நீ சொர்க்கமா நரகமா என்பது உன்னுடைய கையில தான் இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இன்னும் சொன்னார்கள், நீங்க உன்னுடைய கணவருக்கு நீ கட்டுப்பட்டால் நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க. அதே மாதிரி அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நீங்க உங்களுடைய கணவருக்கு கட்டுப்படல, அவங்க பார்த்தாலே நீங்க எரிச்சப்படுறீங்க அப்படின்னா பின்னால் நீங்க நரகத்திலே போயிருவீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்களாம். கண்ணியத்திற்குரியவர்களை சேகரிக்க வேண்டும். இனி வரும் காலமாவது நம்ம என்ன பண்ணணும், தன்னுடைய கணவருக்கு கட்டுப்படணும். ஒன்னொரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி மிஷ்காத் ஷரீஃப்ல பதிவு செய்வாங்க, மூன்று நபருடைய தொழுகை, மூன்று நபருடைய தொழுகை அவங்க காதுக்கு மேல போவாது. மூன்று நபருடைய தொழுகை அவங்க காதுக்கு மேல போவாது. அதுல இரண்டாவது மனிதர் யார் என்று கேட்டால் ஒரு பெண். அந்த பெண் எப்படிப்பட்டவர்னா, தன்னுடைய கணவரை நைட் நேரத்துல ரொம்ப கடுப்பேற்றிட்டாங்க, ரொம்ப என்ன பண்ணாங்க, மூஞ்சி சிரிச்சுட்டாங்க. இப்படி ஒரு பெண்ணு தன்னுடைய கணவரை ஏசி பேசிட்டு அந்த கணவர் மன்னிக்காதவரை நீங்கள் என்னென்ன அமல் இரவு ஃபுல்லா நீங்கள் அதை அமல் செய்தீங்களோ அந்த அமல் உங்களுடைய உயிர் உங்க காதுக்கு மேல போகாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இனிமையாவது நம்ம கணவருக்கு கட்டுப்படணும். ஒன்னொரு சட்டம் சொல்லி நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாசின் உஸ்தாது நான் வந்து ஆரம்பத்துல சொன்னாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் நம்புறேன். இருந்தாலும் நம்முடைய ஞாபகத்துக்காக நான் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது ஒரு அந்த காலத்துல பாத்திமா ரலியல்லாஹு தஆலா பாத்திமா என்ற பெண்மணி வாழ்ந்தாங்க. அந்த பெண்மணி எப்படிப்பட்டவங்கன்னா, தன்னுடைய கணவர் வந்து காலையில வெளியில போயிட்டாங்கன்னா சாயங்காலம் வீடு வருவாங்க. இப்ப இந்த பெண்மணியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, இந்த பெண்மணி நாளை சொர்க்கத்துல பாத்திமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகள், செல்ல மகள் நாளை கியாமத் நாள்ல சொர்க்கத்துக்கு போகும்போது ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்திருப்பாங்க, ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்திருப்பாங்க. அந்த ஒட்டகத்துடைய கையில பிடித்து கொண்டு இந்த பாத்திமா என்ற பெண்மணி, விறகு வெட்டியுடைய மனைவி பாத்திமா என்ற பெண்மணி முதலாவது, அதாவது கயிறை பிடிச்சு சொர்க்கத்துக்குள்ள முதலாவதாக காலை வைப்பாங்க, இரண்டாவதாக ஒட்டகமும் அதற்கு மேலே சவாரி செய்யக்கூடிய பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க. அப்ப கேட்கப்பட்டுச்சு, இந்த மாதிரி இப்படி உங்களுக்கு அந்தஸ்து எப்படி கிடைச்சிச்சு என்றால் கேட்கும் போது அப்ப சொன்ன விஷயம் என்னன்னா, என்னோட கணவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மரம் வெட்டுவாங்க. காலையில போனாங்கன்னா சாயங்காலம் வீட்டுக்கு வருவாங்க. சில பேர் நைட்டா கூட ஆகுது. இப்ப இந்த அந்தஸ்து எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா, என்னுடைய கணவருடைய அனுமதி இல்லாம தான் காலையில இருந்து சாயங்காலம் வரை என்னோட கணவர் வீட்டுல இருக்க மாட்டாங்க. இந்த என்னோட கணவருடைய அனுமதி இல்லாம யாரையும் எந்த அந்நிய ஆணையும் எந்த அந்நிய பெண்ணையும் நான் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன். என் சொந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் நான் என்னோட கணவருடைய அனுமதி இல்லாம நான் என்ன பண்ண மாட்டேன், நான் யாரையும் உள்ள நினைக்க விட மாட்டேன் என்பதாக சொன்ன இந்த செயலின் காரணமாக அல்லாஹ் தஆலா கியாமத் நாள்ல முதலாவது சொர்க்கம் செல்லக்கூடிய பெண்மணியாக பாத்திமா என்ற பெண்மணியை அல்லாஹ் தஆலா ஆக்கினார் என்பதாக சரித்திரம் பேசுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, வாழும் காலத்தில் நாம் எல்லாம் தன்னுடைய கணவரை கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும், இன்னும் கணவர் கட்டுப்பட்டாலே அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க என்ற உபநீதியை பெற்று கணவருக்கு நம்ம எல்லாம் ஹிதமத், அதாவது பணிவிடை செய்து அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடைந்து சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இது மாதிரி நிர்வாகத்துல வந்து போன் எடுத்தாங்க. அதாவது யார் யாரெல்லாம் உண்டியலை வாங்காம இருக்கீங்களோ, உண்டியல் நிரம்பி கிடக்குது, அதனால இந்த சொத்து முழுவதும் உண்டியல்ல உள்ள காசு முழுவதும் முழுக்க முழுக்க எந்த செலவுக்காகவும் இருக்கப்படவில்லை, மாறாக பிள்ளைகளுடைய இல்முக்காக வேண்டியும் அவங்க என்னென்ன செலவு பண்றாங்களோ பிள்ளைக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதற்காக வேண்டிதான் இந்த உண்டியலுடைய காசு செலவழிக்கப்படுகிறது. அது நீங்க கூறியவர்கள் அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் உண்டியலை வாங்கிட்டு போவோம். இன்ஷா அல்லாஹ் உண்டியலை வாங்கிட்டு போவதன் காரணமாக அந்த உண்டியலை நான் உண்டியலை வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த உண்டியலை நான் இப்ப முதல்ல படிச்சு பார்க்கிறேன். நான் முன்ன எங்க அக்கா தான் வாங்கியிருக்காங்க. அந்த உண்டியலை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நோய் சிப்பாவாக நீங்க என்ன பண்ணுங்க, தான தர்மம் செய்யுங்க. கண்ணியத்திற்குரியவர்களுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா நிரம்பி இருக்கு. காரணம் இவங்களுக்கு நோய் அதிகரிக்குது. அதனால இந்த உண்டியலுடைய செய்தியை நம்ம எல்லாம் படித்து இன்ஷா அல்லாஹ் தான தர்மம் செஞ்சா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நோய் நொடி இல்லாம வாழ்வோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கும் தந்தருவானாக. யார் யாரெல்லாம் உண்டியல வாங்கலையோ அவங்க எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இன்ஷா அல்லாஹ் உண்டியல வாங்கி போயிருங்க. இந்த காசு திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த காசு முழுக்க முழுக்க மதரசா மாணவிகளுக்கும் அதே மாதிரி மதரசாவுக்கு என்ன தேவைப்படும் அதற்காக மட்டும்தான் செலவழிக்கப்படுகிறது, மற்ற எந்த அத்தியாவசிய தேவைக்கும் செலவழிக்கப்படவில்லை என்பதாக நேற்று நிர்வாகத்திலிருந்து போன் எடுத்து சொன்னாங்க. அந்த அடிப்படையில் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உண்டியல வாங்கிட்டு போங்க. நவைத்து சௌம ரதி அன் அதாயி ஃபர்தி.